சாரி காமா. அக்கா, அந்த ரெட் லைட்டை பாருங்க, அந்த விண்டோ கார்னர்ல. அட, இதெல்லாம் உன்னோட இமேஜினேஷன் தான் ஜோயா. ஸ்னோல இந்த டிஸ்கோ லைட் ரிஃப்ளெக்ட் ஆகுது போல, அவ்வளவுதான்.
இல்ல, ஜோயா சொல்றதுதான் சரி. எல்லாரும் உடனே இங்கிருந்து தூரமா போங்க. லைட்ஸ் ஆஃப் இப்பவே. சார், அவங்க நம்மள ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் நான் அந்த சிக்னல்ஸை பிளாக் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
Stay low, don't move. லோஹட்டினா plastic situation என்ன இவ்ளோ டிராஸ்டிக்கா இருக்கு?
Target confirm, moving in. Form position. Alia left line, Liana கார்டியனை cover பண்ணு.
யா, என்னோட karate movement, snowy Jackie Chan in action.
நான் நான் உங்க காம்ஸை கிராக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா சிக்னல் ஜாம்ல இருக்கு. ஐயோ, இந்த பேட்டரி வேற டென் பர்சன்ட்.
ஆதி, நீங்க ஹேக்கிங் ஆவது பண்ண இல்ல சார்ஜிங் ஆவது பண்ண, நான் இங்க ஃப்ரீயா ஜிம் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கேன்.
Concentrate everyone. டார்கெட்டை லான்ச்ல இருந்து போக விடாதீங்க.
இது இது இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு? அக்கா, மெஹுல் சார் ட்ரஸ்ட் பண்ணுங்க, அவரு தூக்க மாட்டாரு.
எல்லாரும் கீழே போங்க. ஸ்மோக்கோட கவர் அவங்களோடது, நம்மளோடது இல்ல. We have them corner, move then. நான் சொல்றதை எல்லாரும் கேளுங்க. அஞ்சு செகண்டுக்கு நான் கவர் பண்றேன். அதுக்குள்ள நம்மளாம் வெளியே போகணும்.
அஞ்சு செகண்டா? சார், அதுக்குள்ள நான் ஒரு மோமோவையே சாப்பிட்டு முடிச்சிருவேனே.
ஆனா இந்த தடவை உயிரை காப்பாத்திக்கோ. சார், அவங்க நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த ஸ்னோ ட்ரைல்ஸ் அவங்கள டைரக்டா நம்ம கிட்ட கூட்டிட்டு வந்துரும். அப்படின்னு நாம இதை எரேஸ் பண்ணலாம். ஜோயா, அந்த ஸ்டிக் எடு. ஆலியா, நீ கவர் பண்ணு.
ஸ்னோ ஃபைட் லெவல் டூ, அதுவும் இப்ப ஹைட் அண்ட் சீக்கோட.
சார், இங்க பாருங்க, இங்க ஒரு பேட்டர்ன் இருக்கு. இது பசில் மாதிரி இருக்கு.
ஆமா, நேச்சர்ஸும் பஸ்ஸில் உருவாக்கி இருக்கு ஜோயா. இந்த பேட்டர்ன் புரிஞ்சதுன்னா அப்ப சேஃப் வேர்டு என்னன்னு தெரிஞ்சிடும். லாஜிக்கல் ஆர்மி, இந்த பேட்டர்னை பார்த்து அவங்களால எப்படி பிரிட்ஜை கிராஸ் பண்ண முடியும்னு உங்களால சொல்ல முடியுமா?
அட, இது டிக்டாக் டூ மாதிரி எல்லாம் இருக்கு. இல்ல அக்கா, இங்க பாருங்க, டயகனல் தான் சேஃப். அப்படின்னா லெஃப்ட் கார்னர்ல இருந்து டயகனலா போகணும்.
எக்ஸாக்ட்லி, சேஃபா டயகனல்ஸ் தான். நம்ம நடுவுல இருந்து போனா பிரிட்ஜ் அப்படியே கொலாப்ஸ் பண்ணிடுவோம். ஒரு நிமிஷத்துல பாட்டம் ஆஃப் ஹிமாலயஸோட டேட்டாவா மாறி இருப்பேன்.
ரிலாக்ஸ் ஹேக்கர் பாய், இன்னும் டிலீட் ஃபைலுக்கான டைம் வரல. பாத்தீங்களா, பசில் சால்வ் பண்ணா லைஃப சேவ் பண்ணிக்கலாம்.
Good eye Zoya.
Oh no, it's a snow leopard. அட இருங்க, அது ஒரு பூனை தான். குன்ஃபு ஆலியா ரெடி.
பூனையா? இது பூனைலாம் இல்ல, இது ஹிமாலயஸோட பாஸ் லெவல். Don't move. நம்ம ப்ரோவோக் பண்ணாத வரைக்கும் லெப்பர்ட்ஸ் நம்மள அட்டாக் பண்ணாது.
என்ன ப்ரோவோக் பண்ண கூடாதா? என்ன சொல்றது? வணக்கம் அங்கிள், மோமோஸ் ஏதாவது சாப்பிடுறீங்களா? வாவ் அக்கா, நீங்க ஸ்னோ லெப்பர்ட ஃபுடி ஆக்கிட்டீங்க. பாத்தீங்களா, ஃபுட்டை விட பெரிய டிப்ளமசி இந்த உலகத்துல வேற எங்கேயும் இல்ல.
சீரியஸ்லி, உன்னோட மோமோஸால வைல்ட் லைஃபே கரெக்ட் ஆயிட்டு இருக்கு. ஸ்னோ லெப்பர்ட்ஸ கோஸ்ட் ஆஃப் the மவுண்டன்ஸ்னு சொல்லுவாங்க. இது ஹிமாலயஸோட எலியூசிவ் ஸ்பீசிஸ். இதை பார்க்கவே முடியாது. அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அப்போ அதுக்கு அர்த்தம் நம்ம அதோட டெரிட்டரியில் இருக்கோம்னு.
அப்படின்னா நாம இன்னும் அதிகமா வல்னரபிள். மறுபடியும் எத்தனை தடவை அவங்கள அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவீங்க? வாஸ் அப்புறம் கார்டியன் ரெண்டு பேரும் அவங்க கிட்ட லாக் ஆயிருக்காங்க. இது இப்படியே போயிட்டு இருந்தா அப்புறம் எப்பவும் நம்மளால டெம்பிளுக்கு போகவே முடியாது. நான் சொல்றத கேளுங்க. டிடெக்டிவ் டீம் நம்மள ரெண்டு தடவை தோக்கடிச்சிருக்காங்க. மூணாவது தடவை நான் அவங்கள உயிரோட விட மாட்டேன். Half squad, chase them through snow ridges. அப்புறம் இங்க பாருங்க, வழி முழுக்க ட்ராப்ஸ் செட் பண்ணுங்க. Drones, full swarm mode. Guardian எனக்கு வேணும். அனன்யாவை பிடிங்க. டெம்பிள் நம்மளோடதாகும். மேஹுல், ரெண்டு தடவை தப்பிச்சிட்டீங்க. மூணாவது தடவை உங்களோட முடிவு. இப்ப சுட சுட பரோட்டா சாப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும். ஆனா பாருங்க, இந்த குளிர்ல நானும் தோத்து போயிட்டேன். ஏதாவது இன்னும் ஹீட்டர் இருந்தா வெய்யாதி.
பேட்டரி ஃபைவ் பர்சன்ட் இருக்கு. ஹீட்டரை விடு. டேப்லெட்டோட லோ பவர் மோட நான் எப்படியாவது ஆக்டிவேட் பண்ணணும்.
அக்கா, இன்னொரு தடவை ஸ்னோபால் ஃபைட் பண்ணா பாடி வார்ம் ஆயிடும். ஆ, ஆனா இந்த தடவை நீ வின் ஆகணும். இல்ல உனக்கு லட்டு ஊட்டி ஊட்டி நான் உன்னை குண்டாக்கிருவேன், புரியுதா?
இங்க பாருங்க, நம்மளோட முதல் மிஷன் ரொம்பவே சிம்பிள். அனன்யாவை சேஃப் லொகேஷனுக்கு கூட்டிட்டு போறது தான்.
சரிதான், கார்டியன் நம்ம கூட சேஃபா இல்லாத வரைக்கும் டெம்பிளுக்கு போறது சியூசைட் மாதிரி தான். சியூசைடல்னா அப்போ டபுள் டேஞ்சரஸா? ஆனா நான் தான் அவங்க டார்கெட்டா இருந்தா நான் உங்களுக்கு தொல்லையா மாறிட மாட்டேனே.
இல்ல அனன்யா, நீ எங்களோட பாரம் இல்ல, நீ எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. கார்டியன் இல்லாம அவங்களால டெம்பிள் கூட போகவே முடியாது. இந்த வழியை திறக்கிற ஒரே கீ அது நீ மட்டும்தான்.
நீங்க டிராக்கோட கைக்கு கிடைக்காத மாதிரி நாங்க பாத்துக்கிறோம்.
பிரம்மா டெம்பிளோட வழி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நான் அங்க வரைக்கும் போய் திரும்ப வர டெசிஷனை தான் எடுத்திருந்தேன். ஏன்னா அனன்யாவை எப்படியாவது சேவ் பண்ணணும்னு நினைச்சேன்.
சார், ஏன் உள்ள போல?
ஏன்னா வெற்றி அப்பப்ப சாக்ரிஃபைஸா இருக்கும். ரகசியம் கண்டிப்பா உள்ள இருக்கு. ஆனா கார்டியனோட உயிர் அதை விட ரொம்பவே முக்கியம்.
ஐயோ கடவுளே, இது என்ன free Himalayan roller coaster ride மாதிரி இருக்கே. ஒருவேளை நான் லேண்ட் ஆகுறதுக்குள்ள ஏன் கேம் ஓவர் ஆயிடும் போலயே.
சீரியஸ்லி, இந்த பாத் அப்படியே ஒரு கிளிச்சிங் பிளாட்ஃபார்ம் மாதிரி இருக்கு. ஒரு இடத்துல தப்பா கால் வச்சாலும் அப்புறம் பெர்மனன்ட் டெலிட்.
சார்! ஜோயா!
இங்க பாரு ஜோயா, என்ன மட்டும் பாரு, என்னனாலும் கீழே பாத்துறாத.
சார், பயமா இருக்கு.
இரு, என் கையை பிடிச்சிட்டுரு.
என்ன ஜோயா, எனக்கு உயிரே போன மாதிரி இருந்தது. சார், நீங்க ஏன் என்ன காப்பாத்துனீங்க?
நம்ம டீமை சேர்ந்த யாரையும் நான் எப்பவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். ரிமெம்பர் that. வாங்க போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். இந்த பையனும் இன்னும் அதிகமாக டேஞ்சரஸ் ஆயிட்டு இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் புது கஷ்டங்கள், புது அட்டாக். டீம் டயர்டா இருக்காங்க. அப்புறம் எதிரி எங்களோட ஒவ்வொரு ஸ்டெப்பையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அனன்யாவை காப்பாற்றணும்னா, அப்புறம் இவங்க எல்லாரையும் பாதுகாப்பா வைக்கணும்னா, அப்ப நானே எல்லாத்தையும் என் கண்ட்ரோல்ல எடுத்துக்கணும். மேகுலால டீமை டிராகோஸோட அட்டாக்ல இருந்து காப்பாற்ற முடியுமா? அதை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.